அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் இந்நேரமெல்லாம் நோன்பு உடைய மாதமாக இருக்கிறது. எனவே ரமலான் மாதமே வருக வருக, உன் வரவு நல்வரவாகட்டும். அனைத்து முஸ்லீம் உலகத்துக்கும் ஆரோக்கியமான நிலையிலே எல்லா நோன்பு வைத்து ரமலானுடைய எல்லா சௌபாக்கியங்களும், லைலத்துல் கத்ருடைய இரவுடைய சௌபாக்கியம், தராவுடைய பர்க்கத்தும், சகர் இஃப்தாருடைய பர்க்கத்தும், எல்லா நலமும் வளமும் அல்லாஹுடைய கசானாவிலிருந்து பர்க்கத்து பொருந்தி நோய் நொடிகள் அப்புறப்படுத்தி எல்லா விதமான ஆபத்து முசீபத்திலிருந்து, இயற்கை சீற்றங்களிலிருந்து, உலக போர்க்காலங்களிலிருந்து அனைத்து மக்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் சாந்தி சமாதானத்தை தந்து அருள்புரிவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, வரக்கூடிய ரமலானை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சோதசியமான ஒரு தலைப்பு ரமலானே வருக. எல்லோரும் வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியுள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, ரமலான் மாதமே, புனிதமான மாதமே, குர்ஆனுடைய மாதமே வருக வருக, சஹருடைய மாதத்துடைய மாதமே வருக, தஹஜ்ஜுத் மாதத்துடைய மாதமே வருக, இஃப்தாருடைய மாதமே வருக, தராவிய மாதமே வருக, லைலத்து கத்ர் லைலத்து கத்ருடைய மாதமே வருக, வரவு நல்வரவாகட்டும். தான தர்மத்தின் ஜக்காத்தின் ஏழை எளியோரின் மாதமே வருக, ரம்லான் மாதமே வருக, சுன்னத்தான வணக்கங்கள்லாம் பரதுடைய அந்தஸ்து பெறக்கூடிய ரமலானே வருக வருக, உன் வரவு நல்வரவாகட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தை நம்ம எல்லோரும் அடுத்த மாதம் இந்நேரமெல்லாம் நோன்பு காலங்களில் இருக்கக்கூடிய புனிதமான ரமலானை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய உலக முஸ்லீம் எல்லோருக்கும் ரமலான் மாதம் அழகான முறையிலே, சிறப்பான முறையிலே, எந்த நோயும் இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல், எந்த சிரமங்களும் இல்லாமல், சைத்தானுடைய சூழ்ச்சி இல்லாமல், உலக மக்களுடைய போர்க்காலங்கள் இல்லாமல், அனைத்து மக்களுக்கும் நிம்மதியான ஒரு ஹைரான ஒரு பர்க்கத்தான பொருளாதாரத்தை வீழ்ச்சி இல்லாமல் அல்லாஹ்வுடைய கஜானாவை ரஹ்மத்தான மழையை புரிய வைத்து அந்த மாதத்தை சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் தந்தால் உரிவானார். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான புனிதமான ரமலானை நாம் அடையிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவான், லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறந்த ஒரு இரவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். காரணம், ஷஹு ரமலான் அல்லதி உன்சில பிஹில் குர்ஆன், அந்த மாதத்திலே தான் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா குர்ஆன் இறக்குவதன் காரணமாக அந்த ரமலானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ வெகுமதிகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, நோன்பு என்னுடைய மாதம், அதனுடைய கூலி அல்லாஹ்வே தருகிறான். எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் மலக்குமாரை எழுதி வைக்கக்கூடிய அந்த நன்மையான கூலிகளை நோன்பு மாதம் மட்டும் அல்லாஹ்வே அந்த கூலியை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஏராளமான ஏராளமான இஹ்லாஸை பொறுத்து, தக்வாவை பொறுத்து, அவருடைய தூய்மையான எண்ணங்களை பொறுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபதனாயிரம் எழுபது கோடி எழுபது லட்சம் எழுபது கோடி நன்மைகளை அந்த ரமலான் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். நாமெல்லாம் அந்த மாதத்தை அடைந்து வீணாக்காம, நம்ம பாராமுகமாக இருக்காம, மற்ற நாட்களை போல இல்லாம அல்ஹம்துலில்லாஹ் அந்த கிடைத்த மாதத்தை நம்ம நம்ம வேலைகளை அலுவலகங்களை செஞ்சு அப்படியே பள்ளிவாசலுக்கும் நம்ம இபா செய்வ வருவதற்கு காரணமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அங்கேயே நேரம் கிடைத்தால் இபாதத் செய்து, இஸ்திக்ஃபார் ஓதி, தௌபாக்களை செய்து, குர்ஆன்களை ஓதி இருக்கக்கூடிய இடங்களிலேயே நாம் எல்லாம் நேரங்களை காலங்களை வீணடிக்காம இன்ஷா அல்லாஹ் அந்த மாதத்தை சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தானே ரமலான் வெகுமதிகள், ஏராளமான வெகுமதி. அந்த நோன்பு ஒரு நோன்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பு மக்கள் அறிவார்கள் என்று சொன்னால் காலமெல்லாம் நோன்பாக இருக்கக்கூடாதா என்று ஆசைப்படுவார்கள். ஒரு நோம்பினுடைய அந்த கூலி ஒரு மனிதர் ஒரு மூமின் அறிவான் என்று சொன்னால், அல்லாஹுவே எங்களுடைய வாழ்க்கை பூராவுமே நோன்பு காலமாக தரக்கூடாதா? எனவே தான் ஒரு நோன்பு கூட விடாம நம்ம பேணி பாதுகாக்கக்கூடிய நோன்பாக மாதமாக நம்ம இந்த மாதம் நம்ம நோக்கி வரட்டும், நம்ம அதை நோ நோன்பு வைக்குவோம் என்ற கண்ணியத்தோடும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே நம்ம உறுதிமொழி எடுப்போம். ஒரு நோன்பு விட்டால் காலம் பூராவுமே நம்ம கலா செஞ்சாலும் அந்த நோன்புக்கு ஈடாகாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்.
நோம்பு மாதத்திலே நம்ம நோன்பு வைக்காம நம்ம இழந்துட்டோம் என்று சொன்னால் எல்லோருடைய சாபத்துக்கும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் ஆளாகி விடுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லீம்கள் மஹல்லாவாசி நம்முடைய சொந்த பந்த எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது பாதுகாப்பு நோன்பு விடாம எல்லா நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக என்று சொன்னான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு மாதத்துக்கு முன்னதாகவே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷாபான் வபல்லிக்னா ரமலான். அல்லாஹ்வே ரஜப் மாசத்திலையும் ஷாபான் மாசத்தையும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக என்று துவா ஓதிக்கொண்டே இருக்க சொன்னாங்க. காரணம் என்ன சொன்னா, ரமலான் எத்தனைக்குள்ள எத்தனை பேர்கள் நம்முடைய சொந்த பந்தக்கார் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, நம்மளை விட்டும் போய் கொண்டிருக்கின்றார்கள். மௌத்து நாளைக்கு நம்முடைய நேரத்தை காலத்தை நம்மளோட கையில் இல்லை. நாளுடைய நிலைமை அல்லாஹ் தான் அறிவான். அல்லாஹ் அதுக்காக வேண்டிதான் துவா செய்து கொண்டே இருங்க. ரஜபிலையும் ஷாபானிலையும் அல்லாஹ் நீ பறக்கச் செய்து ஆயுசுகளை நீட்டி அந்த புனிதமான அல்லாஹுடைய ரஹ்மத்து பர்க்கத்து தரக்கூடிய அந்த மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கு தாயா அல்லாஹ் என்று துவா செய்து கொண்டே இருப்பாங்க. நாமளும் துவா செய்து கொண்டே இருந்தோம். ரஜபு கடந்து விட்டது, ஷாபான் மூணு நாலு பிறைகள் கடந்து விட்டது. அடுத்த மாதம் இந்நேரம் ரமலான நோம்புடைய காலங்களில் நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரமலானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலானை நமக்கு தந்து அந்த ரமலானுடைய சிறப்பாக குர்ஆனை தந்திருக்கிறான். அந்த குர்ஆனை அதிக அதிகமான முறையில் நம்ம எல்லாம் ஓத வேண்டும் என்று சொன்னால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நாளைக்கு அறுபது ஜூஸ் ஓதுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன். நம்ம ஒரு ஒரு ஜூஸ் ரெண்டு ஜூஸாவது முடிப்போம், சம்மதம் வைப்போம். காரங்களை நேரங்களில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குர்ஆன் கையமாக இருப்பாங்க. எத்தனையோ நற்காரியங்கள் இருக்குது, எத்தனையோ ஒரு உபயோக நற்காரியங்கள் செய்யலாம். ஆனால் குர்ஆனை எடுத்து விடுவாங்க. மிகப்பெரிய மதீனத்து இமாம் மாலிக் இமாம் அவங்க குர்ஆனை கையில் எடுத்து விடுவாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே அவங்க அப்படியே தொழுகையிலையும் அப்படியே இபாதத்திலையும் மூழ்கி விடுவாங்க. சஹாபா பெருமக்கள் அப்படியே மூழ்கி விடுவாங்க. அப்படிப்பட்ட ரமலான் நம்ம நோக்கி வருகிறது. நோன்பு நோன்பை வைத்துவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நோன்புடைய அந்த பலாபலன் அடையக்கூடிய விதத்தை நம்ம எல்லாம் அலுவலகங்களை வேலை வாய்ப்புகளை நாம் போய்விட்டு நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னுடைய தக்வாவான முறையிலே பேணுதலான முறையில் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய வாழ்க்கை தந்து இரவு காலங்களில் நம்ம தராவியாவுக்கும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நம் குர்ஆனும் ஓத வேண்டும், குர்ஆனும் ஓத வேண்டும், தராவியாக்கும் கலந்து கொண்டு அந்த தராவியா தொழுகை நியமமான முறையில் தொழுக வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒரு வாரத்துக்கு தொழுகின்றார்கள், அப்புறம் விட்டு விடுகின்றார்கள், அப்புறம் கடைசியில் இருபத்தி ஏழுக்கு வந்து விடுகின்றார்கள். அப்படி இல்லாமல் நம்ம மற்ற நேரத்தில் நோன்பு காலம் கழிந்தா அந்த தராவியா நம்மளால் தொழுக முடியுமா?
அங்கேயாவது இப்போ தொழுகை நடக்குமா? அந்த ரமலான அந்த சிறப்பு. அந்த நோன்பை வச்சு ஐந்து நேர தொழுகைகளும் விடாமல் தொழுகணும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார், மன் சாம ஈமான் வ இஹ்திசாப. நோன்பு வச்சு யாரு ஈமான் கொண்டு நோன்பு வைக்கின்றாரோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். காலையில நோன்பு வச்சுட்டு ஐவேளை விடாம தொழுக வேண்டும். அது மாதிரி மன் காம ஈமான், இரவு நேரத்தில் யார் நின்று வணங்குகின்றார்களோ உஃபிலோ மத்தக்கந்தம் தம்பி. ரெண்டு ஹதீஸில் இமாம் புகாரி இமாமும் முஸ்லீம் இமாம் எல்லாம் கொண்டு வருகின்றார்கள். ரெண்டு ஹதீஸுகளை, அதாவது இரவிலேயும் வணக்கங்கள் புரிய வேண்டும், பகலிலேயும் வணக்கங்கள் புரிய வேண்டும். எல்லாத்திலையும் நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னிக்கா என்று சிறப்பான அந்த மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். ரமதான் வச்சு குர்ஆன் ஓத வேண்டும். அதே போன்று அந்த அந்த கா இரவு நேரங்களில் தஹஜ்ஜுத் தொழுக வேண்டும். எப்போதும் தஹஜ்ஜுத் தொழ வேண்டும். ஆனால் குறிப்பாக அந்த தஹஜ்ஜுத் நேரத்திலே நோன்பு நாளங்களிலே அந்த சகல நேரங்களை நம்ம எந்திக்கிறோம். ஒரு எந்திரிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அதுக்காக வேண்டி ஒதுக்கி வைத்து தஹஜ்ஜுத் தொழுகை தொழுது நமக்கு ஏராளமான தேவைகள் இருக்கிறது. துவா கபூலாகக்கூடிய அந்த மாதம், துவாவை துவாவை தட்டாத அந்த மாதம், துவா கபூலாகக்கூடிய மாதம், அது தஹஜ்ஜுத்துடைய நேரம். காலங்களை வீணடிக்காம தஹஜ்ஜுத் தொழுக வேண்டும். அது மாதிரி தஹஜ்ஜுத் தொழுக வேண்டும். அது மாதிரி சஹரும் செய்ய வேண்டும். அந்த நேரத்திலே சஹருடைய நேரம் பரக்கத்து பொருந்திய ஒரு நேரம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சஹரு பரக்கத்தான ஒரு நேரமாக இருக்குது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஹருடைய நேரத்தை நம்ம எழுந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டு அந்த நேரத்தை பரக்கத்து பெற வேண்டும். அது மாதிரி இஃப்தாருடைய நேரம் மிக முக்கியமான நேரம். அந்த இஃப்தாருடைய நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான துவாக்களை கபூலாகக்கூடிய நம்ம நோன்பு திறக்கக்கூடிய நேரம், நம்முடைய எல்லா தேவைகளையும் நோன்பு துவாக்களை கபூலாகக்கூடிய நேரமாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் கேட்டு அதை கபூலாகக்கூடிய நேரத்திலே அந்த இஃப்தார் நேரத்தையும் மிக முக்கியமான நேரமாக கருதி அதனையும் நம்ம வந்து அமல் செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த மாதத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் தான தர்மம் ஜக்காத்துகள் செய்வாங்க. ஆனால் அந்த ரமதான் மாதம் வந்தால் காற்றை போன்று, தென்றல் காற்றை போன்று கொடைகளை கொடுத்து மக்களுக்கு உதவி செய்வாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். எனவே ஜக்காத்து அதை கணக்கிட்டு ஏழை எளியோருக்கு கொடுப்பது, இல்லை என்று சொன்னால் தான தர்மம் செய்து கொண்டே இருப்பது. அந்த தான தர்மம் செய்கின்ற பொழுது ஒன்றுக்கு எழுபது எழுபதாயிரம் இஹ்லாஸை பொறுத்து அந்த மாதத்திலே அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஏராளமான அந்த மாதம், தான தர்மம் செய்யக்கூடிய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அருமையான அந்த மாதத்தில் லைலத்துல் கத்ராக ஒரு இரவை வச்சிருக்கிறான். லைலத்துல் கத்ர் அல்லாஹ் சுப்ஹானஹு லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர்.
ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்குரிய ராவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். ஆயிரம் மாதம், ஆயிரம் மாதம், ஆயிரம் மாதம் என்று சொன்னால் எண்பத்தி நாலு வருட காலம் நம்ம இபாதத் செய்தால் எவ்வளவு நன்மைகள் நம்ம கிடைக்க முடியுமோ பெற முடியுமோ அந்த ஒரு ஒரு இரவிலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்து விடுகிறான். அந்த அப்படிப்பட்ட அந்த லேத்துக்கு அந்த ராவையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர வேண்டும். அந்த மாதிரி அதிகம் அதிகமான தௌபாவுடைய மாதமாக இருக்குது. தௌபா கபூலாகக்கூடிய மாதம், இஸ்திக்ஃபார் அதிகமாக சொல்வது, ஸலவாத்துகள் அதிகமாக சொல்வது, அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏராளமான நன்மைகள் நற்கூலி வழங்கக்கூடிய அருமையான அந்த மாதம் முப்பது நாட்கள் கொண்ட ரமதான் மாதம். முப்பதே நாள் தான், நாலு வாரம், எழுநூத்தி எழுநூத்தி இருபது மணி நேரம். அதாவது முப்பது நாள் நாலு வாரம் எழுநூத்தி இருபது மணி நேரம் கொண்ட அந்த ஒரு மாதம். நேரம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொன்னால் எழுநூற்றி இருபது மணி நேரம் நம்மகிட்ட இருக்கிறது. அது மாதிரி நிமிடங்களை பார்த்தோம்னு சொன்னால் நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூறு நிமிடங்கள் இருக்கக்கூடிய ரமதான் மாதம் நம்மை வர இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தை வரவேற்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருக வருக ரமதான் மாதமே வருக வருவ நல்வாழ்வாட்டம். உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அந்த ஸ்ரீ அந்த ரமதானுடைய சிறப்பும் வெகுமதிகளும் அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து அதிகம் அதிகமான பரக்கத்து பொழியக்கூடிய, ஏராளமான ரஹ்மத்துகளை பொரியக்கூடிய, ஏராளமான பரக்கத்துகளை பொரியக்கூடிய, பாவ மன்னிப்பு தரக்கூடிய, அல்லாஹுடைய குர்ஆன் இறங்கக்கூடிய மிக சிறப்புக்குரிய ரமலானமே வருக வருக என்று நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, ரமலான், ஷாபான், பராத் ராவுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி தருவாயா. உன்னிடத்தில் நாங்கள் துவா செய்கிறோம். துவாவெல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே எல்லா நோன்பு வைத்து அதிக அதிகம் தராவியாக தொழுது குர்ஆன் ஓதி தான தர்மம் செய்து தஹஜ்ஜத் தொழுது இஃப்தார் ஷஹர் எல்லா நேரங்களையும் சிறப்பான அமல் செய்யக்கூடியவர்களாக, தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக, நல்ல அமல் செய்யக்கூடிய நம்முடைய நாவையும் பேணுகாத்து வாழ்க்கையிலே இகலாசான வாழ்க்கை கடைபிடித்து நம்ம தக்வாவான வாழ்க்கை, பேணுதலான வாழ்க்கை எல்லோரும் கடைபிடித்து அந்த மாதத்தை அடைந்து இறைத்துக்கு எதிராக அடையும் பாக்கியத்தை தந்து ஈது பெருநாள் அது மாதிரி நோம்பு பெருநாளுடைய சிறப்புகம் அடைந்து அந்த சதக்கத்துல் ஃபித்ராவும் கொடுத்து சிறப்பான அந்த மாதத்தை அடையக்கூடிய எல்லோருக்கும் தௌஃபீக்கு செய்து எல்லோருடைய அனைத்து இந்த நோம்பு மாதத்துடைய வருகையின் காரணமாக, நோம்புடைய பரக்கத்தின் காரணமாக எங்களுடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எங்களுடைய எல்லா நோயையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியத்தை தந்து வானம் பூமிக்கு மத்தியில் ஆபத்து முசீபத்தில் சிறு சைவனை சைத்தானுடைய சூழ்ச்சி மனிதனுடைய போராமை அனைத்து விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்வாதாரிகளாக ஈமான்தாரிகளாக எங்கள் எல்லோரும் வாழ வைத்து கலிமாவை சொல்லி நல்ல சிரித்த முகத்தோடு சொர்க்கத்தை பார்த்து நல்ல கலிமாவை உணர்ந்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.